ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கம், நான் தான் doctor Settaiyan, J E M special course. அது என்ன ஜேஇஎம்னு கேட்குறீங்களா? ஜாதி இன மொழி இதுக்கெல்லாம் டெஸ்ட் எடுத்து கொடுக்குற ஸ்பெஷல் கோர்ஸ் படித்ததும் நான் தான். அதுக்கு லேப் வச்சுருக்கிறவனும் நான் தான். நம்மெல்லாம் செலிப்ரிட்டிஸுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து கொடுக்குறது. இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தங்களுக்கு டெஸ்ட் எடுத்து கொடுத்துருக்கோமே.
புரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த சி- சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து மேலக்காரர் சமூகம், தமிழ் சமூகம், அவங்க பிள்ளைன்னு பட்டம் போட்டுக்குவாங்க.
அவர் தன்னோட திறமையால் மேலே வந்திருந்தாலும் நம்ம சர்டிஃபிகேட் தான் அதுக்கு காரணம். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வேணுமோ வந்துருங்க. நீங்கள் அதுக்கு எனக்கு கொடுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, காலையில் எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வர யூரின்னு. சரி, இப்போ நம்ம சில டெஸ்டெல்லாம் பண்ணலான்னு இருக்கோம், பண்ணிடலாமா?
இந்த சமூகத்தை அவர் தெலுங்கு சமூகத்தையும் சேர்த்துட்டார், மெர்ஜ் பண்ணி விட்டார். இப்ப தான் நீங்க தமிழ்நாட்டுல அஹ், தூய்மை பணி செய்யக்கூடிய சமூகம் ஒரு சமூகம் இருந்திருக்கும்ல, இருந்திருக்கு. ஆந்திரால இருந்து வந்த ஒரு சமூகம் இருக்கு, சக்கிலிய சமூகம். இந்த ரெண்டையும் ஒண்ணா மெர்ஜ் பண்ணிட்டாங்க. தமிழ் குறவர்கள் ஒரு கூட்டம் இருக்கு, உண்மையான குறவர்கள். இந்த இவங்க வந்து இது- இந்த அக்லி பிக்லியே சிக்லி பிக்லின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நிறையா சாம்பிள்ஸ் எல்லாம் வந்திருக்கு. உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் நமக்கு டைம் போயிடும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால் அது யாருன்னு தெரியலையே. பரவாயில்ல, யாராக இருந்தா என்ன. ஆ, இந்த கருப்பு மையெடுத்து இந்த யூரினில் விட்டு செக் பண்ணணும். ம் இவர் எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தான்லேருந்து வந்தவர் தான் தெரியுது. இந்த ராஜஸ்தான்காரும் வர வழியில் விசாகப்பட்டினத்தில் போய் அவர் சம்சாரத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டார் போல தெரியுது. ஒரு நிமிஷம், உங்களுக்கு இந்த கண்ணு கிளார் அடிக்கும்னு நினைக்கிறேன், கழட்டிடுறேன். நம்பி கண்டுபிடிச்சிட்டேன். உங்கள் அப்பா ராஜஸ்தான், உங்கள் அம்மா விசாகப்பட்டினம். அதுவும் உங்கள் அப்பா அங்கேருந்து கிளம்புறப்ப நாற்பத்தி ரெண்டு டிகிரி வெயிலில் வெயிலாக இருக்கும்போது கிளம்பியிருக்காரு போல். முகமெல்லாம் கருத்து போயிருக்கு. ம் அநேகமாக உங்கள் அப்பா அவங்க அம்மாவை பார்க்க இருபத்தி ஆறாந்தேதி வந்து இருபத்தி ஏழாந்தேதி கல்யாணம் பண்ணி அப்புறம் ஒரு வாரத்தில் ஃபார்ம் ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன். அது அப்படித்தான் இது காமிக்குது. உங்கள் அப்பாவோட ஜாதி என்னன்னா ராஜஸ்தானில் அவர், அப்புறம் விசாகப்பட்டினத்தில் உங்கள் அம்மாவோட ஜாதி வந்து இது. அப்போ உன்னோட ஜாதி என்னன்னா உங்கள் அப்பாவோடதுல பாதி உங்கள் அம்மாவோடதுல பாதி எடுத்தோம்னா இதுவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது இந்தியா முழுக்க பிசி, தமிழ்நாட்டில் மட்டும் எம்பிசிப்பா, வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் உன்னோட மொழி வந்து மீசையெல்லாம் பார்த்தா மலையாளத்துக்கார மாதிரி தான் இருக்குதா, ஆனால் தமிழ் தான் பேசுவேன். அப்புறம் உன்னோட இனம் தான் கண்டுபிடிக்கணும், இடம் மட்டும் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, கண்டுபிடிக்க முடியல. அதனால் என்ன பண்ணுறேன்னா, இந்த பாட்டில் இருக்குல்ல, இந்த டப்பா, இதில் நாளைக்கு யூரின் பிடிச்சிட்டு வந்துரு. இனம் இனம் கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஃபுல்லாக வேணும், அதனால தான். சரி, அடுத்தது யாரை பார்க்கலான்னு கேட்குறீங்களா? பார்த்துடலாம். அதாவதுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நம்ம பெருசாக பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கோம், பிரச்சனை எல்லாம் இல்லை. யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது தான் இந்த டெஸ்டெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது வருது. யார் வேணாலும் வாழலாம், நான் சொல்கிறவன் மட்டும்தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ தாங்க நமக்கு சிக்கல் வருது. ஒரு குஜராத்தி இந்தியாவுக்கு பிஎம்மாக இருக்கலாம், அதில் நமக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ஆனால் சி ஆனால் தமிழ்நாட்டில் சிஎம் ஆகணும்னா மலையாளி கிராஸான எங்கள் அண்ணனுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்குது. இப்போ நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், யாரையாவது திட்டணும் அப்படின்னா நாங்கள் ஸ்பேரா தெலுங்கு அப்படின்னு சொல்லிடுவோம். அது ஏன் கன்னடா மலையாளின்னு சொல்லாமல் தெலுங்கு அப்படின்னு சொல்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? கன்னடக்காரங்களை திட்டலாம் அப்படிங்கிறதுக்குள்ள ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, சும்மா விட்டுருவாங்களா? சொருகிருவாங்க. அப்புறம் மலையாளிய சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, எங்கள் தலைவரே கட்டமிசக்காரர் தான். அப்புறம் இன்னொரு மலையாளி இருக்கார், அவரை பற்றி நம்ம பேச முடியாது. அவர் இலங்கையிலேயே பிறந்தாலும் அவரை பற்றி நம்ம பேசக்கூடாது. ஏன் தெரியுமா பேசக்கூடாதுன்னு சொல்கிறோம்? எங்கள் அண்ணனோட அண்ணனுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், அதுதான் ஒரே காரணமே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. அப்புறம் இப்போ ட்ரெண்டில் இருக்கிற மேட்ரு தெலுங்கு தானே, அதனால தான். அட இந்த எனவே பேசுவோம்னு கூட ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கே, அந்த பிள்ளையுமே எல்லாம் தெலுங்கு தான் சொல்றாங்க, ஒருத்தனுக்கு கூட அறிவில்லை. எத்தனை யூடியூபர்ஸ் பேசுறாங்க, எல்லாத்தையுமே தெலுங்கு தெலுங்கு தானே சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவங்க நம்ம லேபுக்கெல்லாம் வர்றது கிடையாது, எல்லாம் பயம், வந்தா நம்ம தான் உண்மையை சொல்லி போடுவோமே. இப்ப இது யாருதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து மாவீரன் பிரபாகரன்.
ஒரு சமூகம் வந்து இப்போ நீங்கள் வந்து சீமா காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு பொண்ணாமா? தாய்மொழினா தாய் பேசுறது தான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல, அவர் காளிமுத்து பொண்ணு காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது.
இவங்க அப்பா வந்து ஒரிஜினல் மலையாளி கிராஸு. அதை கூட நான் ரிப்போர்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி களஞ்சியம் சொல்லிட்டார். இவங்க அம்மா இருக்காங்கல்லங்க, இவங்க அம்மா இருங்க இன்னொரு டெஸ்ட் பண்ணால் அவங்க அம்மாவை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கும் இந்த மை தான், எல்லாத்துக்கும் இந்த மை தான். நம்ம இந்த காலத்துலேயே மை ஓட்டு பழக்கப்பட்ட ஆட்கள் தானே. போட்டாச்சு, இருங்க கலக்கிடுவோம். அதெல்லாம் அப்படி தான் கீழே விழுகும், கண்டுக்காதீங்க கண்டுக்காதீங்க. ம் சரி, அவங்க மம்மி யார் தெரியுமா? மம்மியோட ஃபாதர் வந்து நம்ம ஊருக்காரங்க தாங்க. மம்மியோட ஃபாதரோட ரெண்டாவது மம்மி தான் யாருன்னு தெரியல. ஆ ஆந்திரா, ஆந்திரா காமிக்குது, ஆந்திரா. இப்போ மாவீரனோட மம்மியும் ஆந்திரா தான். ஏன்பா மாவீரா, இது மொழி கன்ஃபியூஸாக இருக்கே. தாய்மொழின்னு எடுத்துக்கிட்டா தெலுங்கு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. உனக்கு தந்தை மொழி அப்ளை பண்ண முடியுமான்னு தெரியல, அதுவுமே கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. சரி ஒன்று பண்ணு, நீ பிறந்த இடம் வளர்ந்த மொழியை வச்சுக்க. அப்படி பார்த்தா நீ சுந்தர தமிழன் தான்ப்பா. உங்கள் அப்பா உங்கள் அப்பாவை பற்றி உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு என்ன கவலை, நீ தமிழன் தமிழன் தான். ம் டாக்டர் சேட்டையனோட ரிப்போர்ட்டு எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. சரிங்க, இப்போ தம்பிக்கு ஜாதி சான்றிதழ் அடி அடிச்சிடலாமா? ம் அப்பா இந்த ஜாதி, அம்மா இந்த ஜாதி. இப்போ இது ரெண்டுலேயும் பாதி இந்த பையன் இந்த ஜாதி. ஓகே, இதில் மறுபடியும் கன்ஃபியூஷன் வருதே. இதில் அப்பாவோடது முன்னாடி போடலாமா அம்மாவோடது முன்னாடி போடலாமா? இப்படி போட்டோன்னா புகு புகுன்னு வருது, மாற்றி போட்டோன்னா குபு குபுன்னு வருது. குபு குபு தானே நல்லாயிருக்கும். தம்பி நீ வந்து குபு குபு ஜாதி, சரி உனக்கு எம்பிசி கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். சரி எம்பிசி எம்பிசி ம் இது மாதிரி யாருக்காவதும் ஜாதி சான்றிதழ் வேணும் அப்படின்னா காலையில் ஃப்ரெஷ்ஷான யூரின் எடுத்துகிட்டு வந்துருங்க. டாக்டர் சேட்டையன் JEM special course எப்பவுமே அவைலபிளாக இருப்பேன். நான் இன்னொரு ஸ்பெஷல் கோர்ஸ் ஒன்று பண்ணியிருக்கேங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதில் யூரின் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மான்னு போய் ஆதாம் ஏவாள்லேருந்து நீங்கள் எத்தனாவது ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வரையும் நான் கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன். உங்களுக்கு அதுலேயும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த குரங்கோட இனத்திலிருந்து வந்தீங்கன்னு வரையும் நான் சொல்லி போடுவேன். நம்மளுடைய லேபுங்கிறது எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக எல்லாரும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கான லேபு தாங்க. ஏன்பா இவ்வளவு பண்ணுறிய நீ என்னால அப்படின்னு தானே கேட்குறீங்க. நான் வெறும் யூரின் டெஸ்ட் பண்ணி ஜாதி சான்றிதழ் மட்டும் கொடுக்கலீங்க, நான் ரெக்கார்டு ஹோல்டருங்க. அத்தனை ரெக்கார்டு வாங்கி வச்சிருக்கேன். யாரு யாருக்கிட்ட என்ன பேசினாலும் எல்லாம் என் ரெக்கார்டில் தான் இருக்கும். ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், இது பர்சனல் வாட்ஸ்அப் சேட்டில் வந்த ரெக்கார்டுன்னு சொல்லிக்குவேன். சரி, இந்த கார்த்தியும் அந்த பொண்ணும் பேசுனது உன்னோட வாட்ஸ்அப் சேட்டில் பேசுனாங்களா இல்லை உன் வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் பேசுனாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாரும் சொல்லுவாங்க இங்கே சாதி மத இனம் இதெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சமூக நீதி சுயமரியாதை எல்லாம் சரிதான். எங்களுக்கு எப்படி பணம் கிடைக்கும்? நீங்கள்லாம் சண்டை போட்டால் தானே எங்களுக்கு பணம். நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒரே இனம்னு சொல்லிட்டா நாங்கள் சம்பாதிக்க முடியாதுல்ல. ஆந்திராக்கார சொல்கிறானா, கர்நாடகாக்கார சொல்கிறானா, கேரளாக்கார சொல்கிறானான்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். அவன் சொல்லலைன்னா சொல்லாமல் போட்டோம், நம்ம சொல்லணும்ல அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவரும் கேளீர்னெல்லாம் பேசியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் விஜேல மட்டும்தான். ஆனால் ஆர்ஜே ஆயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாதியாக பிரிப்போம், மதமாக பிரிப்போம், இனமாக பிரிப்போம், மொழியாக பிரிப்போம், இப்படி எல்லாத்தையும் பிரித்து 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 அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை கூட பிரித்து நம்மக்கிட்ட கொண்டு வந்துடுவோம். அவ்வளவுதான். நம்ம எல்லாரும் ஒன்று சேரணுமா, உங்கள் பணத்தையெல்லாம் எங்கிட்ட கொடுங்க, சந்தோஷமா இருப்போம். எங்கள் லட்சியமே பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான். அதுக்கு தான் இந்த லேபும் இந்த ஸ்பெஷல் கோர்ஸும் இந்த டெஸ்ட்டும் எல்லாமே. சரி, டாக்டர் சேட்டையனெல்லாம் போட்டோம். இப்போ நான் சேட்டையனை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லணும், சொல்லிட்டுங்களா? ஏன்பா ஜாதி டெஸ்டெல்லாம் எடுக்கிற, எல்லா ஜாதியை பற்றியும் உனக்கு தெரியுது, ஆனால் இந்த ச அப்படிங்கிற ஜாதியை பற்றி மட்டும் உனக்கு தெரியாமல் போயிடுச்சுல. அதாவது நீ பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் உனக்கு தெரியவே தெரியாது, அவ்வளோதான். இல்லை இத்தனை ஜாதிகளையும் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு நீ என்ன டாக் ஷோ ட்ரெயினரா? உன்னை சொல்லி தப்பில்லை, நீ இப்படித்தான், உன்னை நம்பவும் ஆள் இருக்கு. திருந்திருக்கு வாய்ப்பு இருந்தா திருந்து, இல்லைன்னா ஆதாமே வாழ்க்கிட்டே போயிட்டு வா. சரி, அவன் என்னத்தையோ பேசிட்டு போறான், நம்ம பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.